கை காலெல்லாம் காலங்கத்தால ஒதுருது. தூங்கி எழுந்தவொடனே எங்கேருந்து சரக்கு அடிக்கிறது? எப்படியானா பிராக்கெட் போட்டாதான் ஆச்சு. என்ன பண்ணுறது? ஆ, அதை ஒருத்தன் வரான்டா, அது போதும்.
ஹலோ, ஆ நாளைக்கு வந்துடும் ஊருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ
தம்பி நிற்கிறியா?
ஹலோ, ஒரே நிமிஷம் கூப்பிட்றேன். சொல்லுங்க ஐயா.
யாருப்பா நீ?
நான் யாரா? நீங்க யாரு?
என்ன தெரியல உனக்கு?
இல்லையே, முன்ன பின்ன உங்களை பார்த்ததே இல்லையே.
நான் தான்ப்பா. என்ன தெரியல உனக்கு? நீ சண்முகம் போல தானே?
நானு சண்முகம் புள்ள இல்ல, சங்கர் புள்ள.
கண்டுபிடிச்சிட்டானே, எப்படியோ சமாளிப்போம். எவ்வா தம்பி, சங்கர் தானே? இந்த சண்முகமா சங்கர் சாவிலே வருது இல்ல, அதனால மாத்தி சொல்லிட்டேன்பா. சங்கர் எப்படி நல்லா இருக்கிறானா?
எங்க அப்பா நல்லா இருக்கிறது இருக்கட்டும், நீ யாரு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னப்பா நீ, நேத்து கூட நானும் சங்கரும் பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் உடனே அவனே ஊறுகாயத்தை என் வாயில வச்சான் தெரியுமா?
என்னது, எங்க அப்பா நேத்து உன் கூட உட்காந்து குடிச்சாரு? ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும். வீட்டாண்டே வர மாட்டாரு, வந்தா கொஞ்சம் வீட்டாண்ட கூட்டின்னு வரியா?
உங்க அம்மாவுக்கு அவனுக்கு சண்டையா இல்லை உனக்கு அவனுக்கு சண்டையா? இந்த பாரு, இப்போ போனேன்னு வச்சுக்கோ, அந்த கட்டை சவுத்து மேலே உட்காந்து இருப்பான். நான் கையோட கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்னது, கையோட கூட்டின்னு வரியா?
இந்த பாருப்பா, சங்கர் எப்பவுமே என் பேச்சை தட்டினது இல்லை. இப்பதான் கட்டை சவுத்து மேலே உட்காந்து இருந்திருப்பான், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
நீ அங்கெல்லாம் போய் கூட்டின்னு வர தேவையில்ல, இப்படியே ஸ்ட்ரைட்டா போ, ரைட் எடு, அங்க ஒரு பெரிய சுடுகாடு இருக்குல்ல, அங்கதான் இருப்பான், பேசி கூட்டின்னு வந்துரு.
என்னது சுடுகாட்டில் இருக்கிறானா? என்னப்பா பாத்ரூம் போய்க்கிறானா?
டேய் துண்டு பீடி, எங்க அப்பன் செத்தே பத்து வருஷம் ஆகுது. நீ வந்து இதுல அப்பனை நேத்து தான் பார்த்த, சரக்கு ஊத்தி குத்தன்னு என்ன என்ன கதைலாம் சொல்ற, கொடி கட்டுற கதையெல்லாம் வேற எவங்க என்ன போய் சொல்லு. காசு ஆட்டையே போடலான்னு பாக்குறியா என்கிட்ட?
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. தம்பி எனக்கு வேலை இருக்குதியா, நீ கிளம்பு.
என்னது நீ கிளம்பா? என் வீட்டு வாசப்படியான வந்து நின்னுங்கன்னு நீ கிளம்புன்ற? போயா நீ, காலையிலே வந்துட்டு ஆட்டையை போடுறதுக்கு போயா.
நல்ல வேலை தப்பிச்சிட்டோம். அவன் இருந்த குண்டு உடம்புக்கு அண்டா மறிக்கிறான், நம்மளை பொழந்து பொழந்து எடுத்துட்டு இருப்பான். எப்பா அவன் தப்பிச்சோம். தம்பி இருப்பா, எங்க போறா?
ஏன் நான் எங்க போனா உனக்குண்ணா?
தம்பி ஊரே கட்டு போயிட்டு கிடக்குது, நீ எங்கன்னா போயிட்டு தாரம் திட்டியானா யாரு தேடி கண்டுபிடிக்குது உன்ன?
என்னது என்ன நீ கண்டுபிடிப்பியா? கீழே இந்த ஒரு ரூபாயை கண்டுபிடிக்க உனக்கு வக்கு இல்லை. ஆறு மணிக்கு மேலே மாலை கண்ணு, மூன்று முகம் ரஜினி அப்படியே ஆக்ஷன்லாம் பண்ணுவார். போட்டனா ஒண்ணு
ஏய் என்ன என்னையே கை நீட்டி பேசுற? இந்த ஊர்லயே நான் தான் பெரிய ஆள் தெரியுமா உனக்கு?
நாலு நர்சி முடி வந்துட்டா நீ பெரிய ஆளா? ஏய் உன்னை அப்படியே அழகா தூக்கி பலாக்கா கவுத்துருவேன். என்ன?
என்ன என்ன
ஆமா ஆமா.
ஐயோ என்ன அஷ்டியா? இல்ல என் போய் என் பொண்டாட்டி கூட்டின்னு வரோம், ஒண்ணு இன்னைக்கு வச்சுக்கலாம்.
என்னடா அவன் ஆளை பார்த்தா பல்காகிறான், மூஞ்சி முறப்பாகுது, ஆனா ஒரு அடி ஆச்சவனே அழுதுன்னு ஓடுறானே, அதுவும் பொண்டாட்டியை கூப்பிட்டு வரேன்றானே. இந்த baby பத்து ஆம்பளைய கூட சமாளிப்பான், ஆனா ஒரு பொம்பளைய மட்டும் சமாளிக்க மாட்டான். எப்பா அவன் வர்றதுக்குள்ளேயும் நம்ம யாருக்கிட்டனா பணத்தை ஆட்டையை போட்டு நீ கிளம்பினா இன்னைக்கு.
ஏன்டி பணக்காரச்சு, டெய்லியும் வீட்டுக்கு வரேன், ஒரு நாளும் உங்க வீட்டுக்காரர் நான் பார்க்க வரலையா?
அது ஏன்டி கேட்குற? எங்கள் வீட்டுக்காரர் சண்டை, எனக்கும் அவருக்கும் சண்டை வந்துட்டு ஒரு அம்மிக்கல்லை தூக்கி ஒரு தலைமால போட்டு செத்துட்டாரு. நான் வேற புருஷனை பார்க்குறேன்டி.
அடி கரும முடிச்சதுல இந்த வயசுல அடி உனக்கு ரெண்டாவது புருஷன் கேட்குறான்.
என் வயசுக்கு புருஷன் கேட்கலடி, நான் வச்சுங்கிற பணத்துக்கு தான் புருஷன் கேட்குறேன்.
பணத்துக்கு புருஷன் வேணுமா? இந்த கேள்வியை பிராக்கிட்டு போட்டாக்கா சரியான பணம், டெய்லி குவாட்டரும் பீரும் அட்டியும் பாட்டி அட்டி தள்ளலாம்.
யாரு அவன் தெரிஞ்சவனா?
ஏம்மா நீங்க பேசிட்டு வந்தீங்களே மாப்பிள்ளை வேணும்னு, அது என் காதுல விழுந்தது. என்கிட்ட ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கிறாரு, பாக்குறீங்களா?
ஓஹோ, நீ கல்யாணம் புரோகிறா? மாப்பிள்ளை எனக்குல்ல, இந்த அம்மாவுக்கு தான்.
எனக்கு ஏற்ற மாதிரி இருப்பாரு மாப்பிள்ளை அழகா.
அவருக்கு என்னம்மா குறை? அவரோட தாடி அழகுன்னா, அவரோட முடி அழகுன்னா, அவரோட உடை அழகுன்னா, கிட்டத்தட்ட தளபதி மாதிரி இருப்பாரு பார்க்கறதுக்கு.
எனக்கு அஜித் குமார் தான் பிடிக்கும்.
வர பொங்கலுக்கே தாங்குமோ தாங்காதோ தெரியல, இது மூஞ்சிக்கு அஜித் குமார் மானமா. ஏம்மா என்னை ஆளை விடுங்க, நான் கிளம்புறேன்.
ஏ வாடி, நான் உனக்கு அஜித் குமார் மாதிரியே பார்த்து வைக்கிறேன், அவன் கிடக்குறான்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ, ரெண்டு பேரையும் பார்த்தா ஏனை மாதிரி இருக்கிறானுங்க, நம்மளுக்கு வணக்கம் பண்ணுறானுங்க. இவனுங்களை பிராயிட்டு போட்டு இன்னைக்கு அடிச்சிட வேண்டியதுதான் பணத்தை. தம்பி என்ன விஷயம் சொல்லுங்க தம்பி.
அண்ணா அது ஒன்றும் இல்லைண்ணா, நாங்கள் வெளியூர்லேருந்து வரோண்ணே. வேலை அங்கே எங்கள் ஊரில் வேலையே இல்லைண்ணே. அதனால இந்த ஊரில் எதனா வேலை கிடைக்குமான்னு வந்திருக்கேண்ணே.
ஆ வேலை, உங்களுக்கு வேலை வேணும் அவ்வளோதானே? என்கிட்ட வந்துட்டீங்கல்ல, இனிமே உங்கள் கவலையை விடுங்க.
ரொம்ப நன்றிங்க, என் தம்பி மாதிரி இருக்கிறீங்க நீங்கள்.
அண்ணே எந்த வேலை கொடுத்தாலும் செய்வோண்ணே ரெண்டு பேரும். ஆனால் வேலை மட்டும் எதுனா ஒரு வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமாக போவோண்ணே.
நம்மளே இந்த ஊரில் வேலை வெட்டியெல்லாம் சுற்றி கிடக்குறோம். காலையிலேருந்து இரநூறுபாய்க்கு பிச்சை எடுத்து கிடக்குறோம். ஏப்பனும் கொடுக்கல, என்ன பண்ணுறது? இவனுங்களா சிக்கிருக்கிறானுங்க. தம்பி உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை.
சின்ன பிரச்சனையா ஐயா? என்ன பிரச்சனை ஐயா சொல்லுங்க.
தம்பி உங்களுக்கு வேலை கன்ஃபார்மு நூற்றுக்கு நூறு பர்சன்ட்டு. ஆனால் ஒன்று என்னன்னாக்கா காசு கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க, உங்களுக்கு பரவாயில்லையா?
இது பணமா?
மவனே, நம்ம செலவுக்கு வீட்லேருந்து ரெண்டாயிரம் எடுத்தாந்துல்ல, அது ஒன்றே கொடுக்கலாம்.
ஆமா.
நம்ம மாதம் மாதம் சம்பாதிச்சோம்னாக்கா அவன் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வரும்ல, வருமானா?
தம்பி என்னப்பா யோசிச்சு நிற்கிறீங்க? இந்த பாரு, இந்த வேலைக்கு எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க தெரியுமா?
மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் பாஞ்சாயிரம் வரும். சீக்கிரமாக முடிவு பண்ணுங்கப்பா.
மவனே, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, அவங்க வேலை வாங்கி கொடுப்பாங்கல்ல.
கண்டிப்பா எடுப்பா.
என்னடா அவன் இன்னும் டவுசர் பாக்கெட்டில் இன்னும் டவுசர் பாக்கெட்டில் துட்டு வைக்கிறது இவனுங்க மறக்கல போலுக்கு.
இந்தாங்க ஐயா, நீங்கள் கேட்ட துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்
பரவாயில்ல, இரநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டோம், எப்படியோ ரெண்டாயிரம் ரூபாய் பத்து நாளைக்கு உக்காந்து குடிக்கலாம்.
கரெக்டாக இருக்குதா?
ம், கரெக்டாகுதுப்பா. நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நான் போய் வேலையை ரெடி பண்ணுறேன் உங்களுக்கு.
ஏம்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசுப்பா இது, எங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பா எப்படியாவது.
ஏம்பா நான் மட்டும் நான் கஷ்டப்படாதே சம்பாதிச்சுங்கிறேங்க, என்னமோ நான் வரவங்க போகிறவங்களாம் ஏமாற்றி சம்பாதிக்கிற மாதிரியே பேசுகிறேன். இந்த பார், நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு சுத்த பத்தமாக பீச்சாண்டை வந்துடுங்க, நான் வேலை வாங்கி தரேன் உங்களுக்கு. ஷார்ப்பாக எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுங்க பீச்சாண்டை. நீங்கள் அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கூட்டம் ஜாஸ்தி ஆகிடும், அதனால வேலை கிடைக்காது. போயிட்டு வரீங்களா?
எப்பா எட்டு மணிக்கெல்லாம் பீச்சாண்ட போயிடணுமா? என்ன காலையிலேயே ஏப்பி விட்டுருண்ணா.
என்னையே உங்கள் அத்தா தான் எழுப்புவா.
சரி சரி, அம்மாண்ட சொல்லி சீக்கிரமா ஏப்பி விட்டுரு. நல்ல வேலைப்பா, சம்பாரிச்சோன்னா நம்ம வீ ஊர்ல வீடுலாம் கட்டிடலாம்ண்ணா.
எழுப்பிடலாம் வா. சரி வா வா வா.
ஆ.
காலையிலேருந்து இரநூறு ரூபாய்க்கு லொங்கப்பட்டுங்க வந்தோம். கட்டியில் பார்த்தா ரெண்டாயிரம் ரூபாய் குத்துட்டு போயிடறானுங்க. ஒரு வாரத்துக்கு உக்காந்து தண்ணி அடிக்கலாம் பாரு.
அழுவாதியா, எனக்கே பார்க்க கன்றாவே இருக்குது. அவன் அடிக்கிறான்னு நீ அவன்கிட்ட அடி வாங்கி வந்துக்கிற. எவனு காட்டு பார்க்கலாம்.
காமிக்கிறேன். அப்படி அடிச்சான் தெரியுமா ஒரே அடியா.
காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் தெரியுமாடா. என்னடா இது, இதான் அவன் பொண்டாட்டியா? அடா பாவி, இவனை வேற செம்மடி அடிச்சிட்டான். அந்த பொம்பளை போன வாட்டி தான் என்ன தொடப்பு காட்டில் வச்சுது, அதுக்கு முந்தின வாட்டி குடத்துல வச்சுது, இன்னைக்கு என்னத்துல அடிக்க போகுதுன்னே தெரியலையே.
வர மாதிரி இவன் தான் என்னை அடிச்சவன்.
யோ சி, வாய மூடு, குழந்தை மாதிரி அழுதுவே. ஏ உங்காயா வாடா, என் ராசு குட்டி, அடி வாங்குறதுல உனக்கு பத்தலையா? உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என் புருஷன் மேல நீ கை வச்சிருப்ப.
ஏம்மா கோச்சிக்காதம்மா, உன் புருஷனு தெரியாம அடிச்சம்மா.
தெரியாம அடிச்சா? தெரியாம அடிச்ச சொல்லு பாப்பா. இந்த கண்ணத்துல அடிச்சா, இந்த கண்ணில் அடிச்சா, மாடல் மாடலா அடிச்சல்ல. என் பொண்டாட்டி பார்த்தோன்னே ஏமாத்த பாக்குறியா? கேளுமா, நல்லா கேளு வேணும்.
யோ ஒழுங்கா என் புருஷனை அடிச்சதுக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுரு.
ஏம்மா இந்த ஊர்லயே நான் தான் பெரிய மனுஷன், என்ன பார்த்து மன்னிப்புக்காக சொல்றியா?
ஆஹா, காசு. ஏய் மன்னிப்பு அப்புறம் கேட்க சொல்லண்டி. அவன் கையில போடுற காசு கத்த கத்தியா வச்சுக்கிறான், ஆட்டிய போடுறி.
ஆமா காசு வச்சுக்கிறான். யோ நீ பெரிய மனுஷன் தான் ஊர்ல, காலில் வந்து அசிங்கமாயிரான், அதனால இந்த காசை கொடுத்துரு.
எப்படியே சொன்ன உடனே ஆட்டிய போட்டு.
அடா பாவீங்களா, நம்ம ஒருத்தங்கிட்ட ஆட்டிய போட்டோம், நம்ம கிட்ட இதுங்க ஆட்டிய போட்டு முடிச்ச. நம்ம ஊரை கெடுக்கணும்னு நினச்சா நம்ம குடும்பம் தான் கெட்டு போவோம். இது எனக்கு மட்டும் சொல்லிக்கல, நீங்க எல்லாரும் திருந்துங்கடா.
ஏண்டா இன்னும் ஒரு இருபது ரூபா போட்டுருந்தா வேற வந்திருக்குல்ல, எதுக்குடா அந்த மட்டமான சரக்கு எப்பயுமே வாங்கிட்டு வரா? ஞாயிற்றுக்கிழமை தானே, சரக்கு அடிச்சா தானே ஒரு கிக்கு வரும்.
உர்றா, இதை போட்டு அப்புறமா காசுலயே வாங்கி போட்டுக்கலாம்.
ஓகே, நம்ம இப்ப பிரியாணி செய்யறோம்.
ம்.
ஓகே டின் மாப்ள இன்னொன்னு சொல்ல மறந்துட்டான்.
ஆ
நைட்டு வேலை முடிச்சு நான் வந்த மாட்டேன், உனக்கு தான் டே ஷிஃப்ட், நீ முன்ன வந்துட்டியா?
ஆ ஆமா.
நம்ம கதவை திறக்கிறான்,
ஆ
அங்க பார்த்தா கதவு க்ளோஸ் ஆகுது. யாரா நைட்டு?
என்னடா என்ன பேய் வந்துச்சா?
பேய் இல்லடா, ஃபிகரு.
ஆ
நம்ம நம்ம இல்ல, எங்க ஆளு.
ஆ
அப்படியே கதவை மூடுறேன், அங்க கதவு திறக்குது, கதவை திறக்கிறேன், கதவு மூடுது, கதவு மூடுறேன், கதவு திறக்குது. அப்புறம்
சரியான சமயமாச்சு மாப்பிள்ள அது.
என்ன சமயன்ற அதுக்கு பார்த்தா அந்த மொல்ல உள்ள அப்படின்றா.
அப்படி கைத்து மேல காலை வச்சு மெரிக்கிறது தானே அவளா?
ஒரு மேட்டர் இல்ல. அப்படி நைஸா பார்த்தா நம்ம என்ன பாரு பாட்டு நாங்க அம்மா எதிர் வந்துட்டா கப்புன்னு கதவு திறந்து உள்ள வந்துட்டோம் பாரு. இன்னைக்கு இன்னைக்கு சரக்க போடுறேன், அதை சைடிஷா யூஸ் பண்றேன்.
சரிதான். ஆ சரி மாப்பிள்ள.